Hello friends, welcome to my channel Life After fifty. இன்றைக்கி வந்து டே இன் my life தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய டே வந்து மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலே ஆரம்பமாயிடும். மார்னிங் எழுந்து நம்ம ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஹாட் வாட்டர் மார்னிங் எழுந்த உடனே குடிச்சிடுறது. அதுக்கப்புறமா வந்து வீட்டிலேயே வந்து நம்ம கஷாயம் வந்து டெய்லியே ரெடி பண்ணிவிடுவேன். இதுக்கு என்னென்ன போடுவேன் அப்படின்னாக்கா ஏலக்காய், அப்புறம் அந்த சுருள் பட்டை, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, தனியா, அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து நசுக்கிடணும். அதோடய கொஞ்சம் இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சியும் போட்டு நல்லா நசுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து இப்போ ரெண்டு பேருக்கு அப்படின்னா ஒரு மூணு டம்ளர் தண்ணி விட்டுட்டு அதில் வந்து மஞ்சப்பொடியும் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் வந்து அந்த தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதி வரணும். கொதி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மூணு டம்ளராக இருக்கிறது வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்த உடனே அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் லெமன் புழிஞ்சு லெமன் புழிஞ்சு அதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ உடம்புக்கும் நல்லது, வெயிட் லாஸ்க்குமே வந்து இது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் வந்து மார்னிங் எழுந்த உடனே நான் வந்து சாப்பிட்றது இதுதான். இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இதை சாப்பிட்டேன் அப்படின்னா அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வேறு குடிப்பேன். வேறுனாக்கா ஒரு பூசணிக்காய் ஜூஸ் அந்த மாதிரி வேறு குடிக்க. ஸோ மாற்றி மாற்றி சாப்பிட்றது, ஒரே மாதிரியே இந்த ட்ரிங்கே இல்லாமல் நம்ம மாற்றி மாற்றி குடிக்கணும். ஸோ இந்த ட்ரிங்க்கு வந்து நல்லா கொதி வந்த பிறகு நல்லா இறக்கி வச்சுட்டு நல்லா சுட சுட லெமன் விட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா மார்னிங் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸ்டொமக் எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா யோகா கம்பல்சரி எனக்கு வந்து மார்னிங் வந்து யோகா பண்ணிவிடுவேன். யோகா டைமிங் வந்து எனக்கு six thirty to seven fifteen. So online class தான். ஸோ அது வந்து six thirty to seven fifteen. அது முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா காஃபி காஃபி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. ஸோ டெஃபினட்டாக நம்ம வெயிட் லாஸில் இருந்தால் கூட நம்ம வந்து காஃபி குடிச்சிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. காஃபி வந்து ஒரு ஒரு டம்ளர் இருக்கிற இடத்துல முக்கால் டம்ளர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் குறைச்சிட்டு வரேன். ஒரு டம்ளர் ஃபுல்லாக சாப்பிடுவேன். அதனால இப்போ வெயிட் லாஸ் நம்ம இருக்கிறதுனால ஃபுல்லாக வேண்டாங்கிறதுனால கொஞ்சம் முக்கால் டம்ளருக்கு வந்து குறைச்சிருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு, சர்க்கரையே எங்கள் வீட்டில் ஒயிட் சுகரே சுத்தமாக கிடையாது, எதுக்குமே ஒயிட் சுகரே இன்ஃபேக்ட் நாங்கள் இதுவே ஸ்வீட்டே ரொம்ப சாப்பிட மாட்டோம். அப்படியே வேணும்னா கூட வெல்லம் அந்த இல்லாட்டி நாட்டு சக்கரை போட்டுக்கிறது, அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டு சக்கரை போட்டுட்டு காஃபி வந்து சுட சுட வந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க்கு. சமையல் வந்து எனக்கு மார்னிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளேயே எனக்கு வந்து சமையல் முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா என்னோடய மாடி தோட்டம், மாடிக்கு போய் டெய்லி வந்து பார்க்கணும் என்னென்ன செடியெலாம் வந்திருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு. இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா முளைக்கீரை சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் கீரை வேணும்னா கீரை மாடியிலே பறிச்சுக்கிறது, இல்லாட்டினாக்கா கருவேப்பிலை வேணும்னா கருவேப்பிலை பறிச்சுக்கிறது. ஸோ எப்படி இருந்தாலும் மாடிக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் அந்த பச்சை பசேல்னு எல்லா செடியும் பார்த்துட்டு வந்தால் நமக்கு மைண்ட் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நம்ம மார்னிங்கே சீக்கிரம் எழுந்து நம்ம வேலையை பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து மணிக்குள்ளேயே நீங்கள் எல்லா வேலையுமே வந்து தாராளமாக வந்து முடிச்சிடலாம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா நமக்கு வந்து நமக்கு பர்சனலாக பண்ணிக்கிறதுக்கு நிறையா டைம் இருக்கும். ஸோ நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஓட்ஸ் கஞ்சியும் இது வந்து வெள்ளரிக்காய் ஜூஸும் வந்து இன்றைக்கி அதுதான் எனக்கு வந்து குடித்தேன். அதுக்கப்புறம் வந்து ஜிம்க்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து ஜிம்முக்கு போயிடுவேன். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சால் காலம்புற பாத்திரம் தேய்க்கிறதெல்லாம் பண்ணுவேன். அப்படி இல்லாட்டினாக்கா ஜிம் போயிட்டு வந்து நான் வந்து பண்ணிடுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா அது மேண்டேட்ரியாக எனக்கு வந்து ஜிம் போனால் தான் எனக்கு வந்து செட் ஆகும். அதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை மணி நேரமாவது நான் ஜிம்மில் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிடுவேன். இது எதனாலனாக்கா நான் மார்னிங் சீக்கிரம் எழுந்து எல்லா வேலையும் முடிக்கிறனால எனக்கு நிறைய டைம் இருக்குது. என்னையே என் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு நிறையா டைம் இருக்குது. ஸோ நான் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட டுவெல் ஓ கிளாக் வீட்டுக்கு வரும்போது. ஸோ வந்து குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த ரொட்டீன் நமக்கு சாமிக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மிஷினில் துணி போட்டுட்டு போயிருந்தேன். வந்து துணியெல்லாம் வந்து உணர்த்தியாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்த உடனே நமக்கு குளிச்சாச்சு அப்படின்னா அந்த டயர்டே உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து இருப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறையா உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிறதுக்கு நிறையா டைம் இருக்கும். உடம்பும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும், லேசியாக உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம மார்னிங் எழுந்துக்கிறது நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னாக்கா மார்னிங் எழுந்து பழகுங்க, நைட்டு சீக்கிரமாக தூங்குறதுக்கு பழகுங்க. அந்த மாதிரி நீங்கள் பழகினாக்கா உங்களுக்கு வந்து நிறையா டைம் இருக்கும். உங்களுக்கான ஒரு டைமை வந்து நீங்கள் நிறையா வந்து ஒதுக்கிக்கலாம். இப்போ லைக் க கிராஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி நீங்கள் வந்து நிறையா உங்களுக்கான டைமை வந்து ஒதுக்கிக்கலாம். ஸோ லஞ்ச் வந்து ஹெல்த்தியாக லஞ்சும் வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா நான் ஹஸ்பண்டுக்கு கட்டிட்டு மிச்சம் ரைஸ் எனக்கு இவ்வளோ தான் வச்சுருப்பேன் நான், இதுவே ஜாஸ்தி தான். ஸோ காய்கறி தான் எனக்கு நிறையா ஜாஸ்தி இருக்கும். ஸோ காய்கறி சாலட் எல்லாமே போட்டு இன்றைக்கி லஞ்சை வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் இந்த நிலமையில தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்ட கையோடே கொஞ்சம் அப்புறமா பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு முடியவே முடியாது. சாப்பிட்ட கையோடே ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சாச்சுனாக்கா அன்றைக்கி டே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வேலையே உங்களுக்கு வந்து இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நேப் எனக்கு அவ்வளோதான். அதுக்கு மேலே தூக்கம்லாம் வராது. ஒரு நேப் அவ்வளோதான். படுத்துட்டு கொஞ்சம் நேரம் மொபைலில் பார்க்குறது, ஃபோன் பேசுகிறது அந்த மாதிரி பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எழுந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த காஃபி குடிக்கும் போதே இந்த பசங்க பூனைங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துடும், எல்லாத்துக்கும் ஃபுட்டு போட்டுறது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு போயிட்டு ஃபுல்லாக செடிக்கு வந்து தண்ணி விடுறது. ஸோ இது வந்து மேண்டேட்ரி. இந்த செடி நம்ம வச்சாச்சு அப்படின்னா அதுக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு போய் அம்மாவை வந்து டெய்லி போய் பார்த்துட்டு வரேன். பக்கத்துலாம் இருக்காங்க, டெய்லி போய் பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து கிளம்பியாச்சு. போயிட்டு வந்து டின்னர் ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. ஸோ என்னோடய டே வந்து இப்படி தான் பிஸியாக வந்து போகும். ஈவினிங் வந்து ஆஃப்டர்நூன் எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். அந்த டைமில் எனக்கு உண்டான வேலைகள் எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணிடுவேன். Okay, bye bye.